வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ரஜினிகாந்த் நேற்று உடம்பு முடியாமல் அப்போலோ ஆஸ்பத்திரியில் சேர்த்து ஏதோ ஒரு அறுவை சிகிச்சையில் இப்போ குணமாக இருக்கார், நலமோட இருக்கார் அப்படின்ற மாதிரி செய்தி அவர் ரொம்ப சந்தோஷம். 8ஆம் நம்பர் இயக்கத்தின் சார்பாக அவர் பூர்ண குணமடைஞ்சு வீட்டுக்கு வரணும், இன்னும் பல திரைப்படங்களில் பல சாதனைகளை கொடுக்கணும்னு நான் அவருக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ் திரை உலகத்தில் ரஜினிகாந்த் வந்ததுக்கு அப்புறம்தான் லாபமாகவே மாறுச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அவ்வளோ தொலைக்கெல்லாம் சினிமாவில் அவ்வளோ தொலைக்கெல்லாம் புரட்சியெல்லாம் ஏற்படலை. அவர் வந்ததுக்கு அப்புறம்தான் எல்லோரும் படம் பார்க்கணும், எல்லாரும் ரசிகராக இருக்கிற காலகட்டத்தில் ரஜினிகாந்த் மட்டும்தான் உருவாக்குனார். இப்போ அவர் உடம்பு முடியலைன்னு சொல்கிறாங்க, அவர் பூர்ண குணமாயிருவார். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் உடம்பு முடியலைன்னு உடனே தமிழ்நாடு சர்க்காரே தம்பிச்சது மாதிரி உடனே சுகாதாரத்துறை அமைச்சர் பேசுகிறாரு, முதலமைச்சர் உடனே வாழ்த்து தெரிவிக்கிறாரு. டிவிகள் பூரா எப்போ பார்த்தாலும் இதே செய்தியாக போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இது உங்கள் அவர் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறது இதில் இருந்தே தெரியுது. ரஜினிகாந்த் பண்ணாத தர்மமே இல்லைன்னு ஆளாளுக்கு பேசுகிறாங்க. ஆனால் யாரும் வெளியில் வர மாட்டேங்குது. ஆளாள் தர்மம், அவர் வந்து அவர் மாதிரி தர்மமான ஆள் யாருமே கிடையாதுன்றாங்க. இன்னொரு ஆள் கையில் இருந்த காசை விடவே மாட்டேங்கிறாரு அப்படின்றாங்க இன்னொருத்தன். நமக்கு தெரியும், நமக்கு வந்த செய்தி எப்படிங்கிறது போக போகத்தான் தெரியும். இருந்தாலும் அவர் பயங்கரமான தர்மம் பண்ணார், யாருக்கும் வெளியவே தெரியாது அப்படின்னு வேற சொல்கிறாங்க. ஏன்னா கோயில், குளங்கள், தனி மனித உதவி இப்படி பலவாறு செஞ்சுக்கிட்டே இருக்கார். ஆனால் அவர்கிட்ட ஒரே ஒரு கண்டிஷன் என்னென்னா, கொடுத்ததை வெளியே சொல்லக்கூடாது, செஞ்சதை வெளியே வரக்கூடாது, அவர் செய்யக்கூடிய விஷயம் அதுதான் அப்படின்ற மாதிரியாகவும் சில செய்திகள்லாம் வந்துக்கிட்டே. திருவண்ணாமலையில் சுற்றி கூட லைட்டு போட அவர் தான் போட்டிருக்காரு. அதே போல் இமயமலையில் யாருமே பறவை கூட பறக்க முடியாத இடத்துல கூட பெரிய கோயிலெலாம் கட்டி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. பெரிய கோயில், குளங்கள், தானா தர்மங்கள், உதவிகள், பண உதவிகள், திருமண உதவிகள் எல்லாம் நிறையா செஞ்சுருக்கா சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு அவர் பிறகுதான் வெளியே வரும், இப்போதைக்கு வெளியே வராது. ஏன்னா அவர் அப்படிப்பட்ட ரகசியமாக அதை வச்சுருக்காரு. வெளியே செய்கிறத வெளியே வரக்கூடாது. ஏன்னா இருக்கும்போதே செஞ்சதை வெளியே வந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வேறு ஏதோ ஒரு லாபத்தை உருவாக்குறீங்கன்னு அர்த்தம். அரசியல்வாதி பூரா பாருங்கள், ஒரு டிஃபன் பாக்ஸை வாங்கி கொடுத்துட்டு 1000 போட்டோ எடுத்து வெளியே விடுங்க. என்ன காரணம்? அதை அது இன்னொன்று எதிர்பார்க்குறேன்னு அர்த்தம். இதை காட்டி வெளியில் காட்டி இன்னொன்று ஏதோ ஒரு லாபத்தை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற அர்த்தம். ஆனால் அவர் அப்படியேப்பட்ட ஆளாக தெரியலை. ஏன்னா அரசியலில் 95ல் வரும்போதே அவர் ஒரே வார்த்தை தான் பேசினார். பாட்சா பட விழாவிலேருந்து அவருடைய சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, அவரை சுற்றி அரசியல் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. எது எப்படி இருந்தாலும் இந்த ரஜினிகாந்த் ஆஸ்பத்திரி செலவை தமிழ்நாடு சர்க்கார் ஏற்றுக்கிறோம். அப்படி தான் ரஜினிகாந்த் பெருமை. அவர் வச்சிருக்காரு, எத்தனை ஆயிரம் கோடி வச்சிருக்காரு, அது வேறு விஷயம். ஆனால் அவருக்கு என்ன செலவோ தமிழ்நாடு சர்க்கார் அப்போலோட கட்டிடணும். எஸ்பி பாலசுப்ரமணியம் இதுக்கு தமிழ்நாடு சர்க்கார் கட்ட முடியாமல் ஆந்திர சர்க்கார் நான் வந்து கட்டி அது ஒரு பெரிய இதாச்சு, அது வேறு. ஆனால் இவர் என்ன வைத்திய செலவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு சர்க்கார் அப்போலோ ஆஸ்பத்திரியில் பில்லு கட்டிடணும். அப்போ தான் அவர் அதே தமிழ்நாட்டுக்கு பெருமை, அப்போ தான் ரஜினிகாந்துக்கு அது பெருமையாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு ரஜினிகாந்த் பூர்ண குணமாகணும், 100 வயசு வரைக்கும் அவர் என்ன வாழணும். அவருக்கு தமிழ் திரை உலகத்தில் அவருக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்த யாருமே நிரப்ப முடியாது. தமிழக மக்களுடைய சார்பாக நான் இதை கோரிக்கை வச்சிருக்குது. அவருடைய வைத்திய செலவு ஒரு அரசாங்கம் உடனே பில்லு கட்டுறேன்னு கேட்டுக்கிறேன்.